அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா வரும். 3 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு தனி வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசியே இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. வீடு ஓகேனா சொல்லுங்கள். லிங்க்கை கூட வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு டைரெக்டாக ஓனர் நம்பர் அனுப்பிச்சி விட்ருவோம். தனி வீடு, தண்ணி வசதி இருக்குது. லொக்கேஷன் வந்து மதுரை சிக்கந்தர் சாவடிக்கு பக்கத்தில் வரும். 3 பெட்ரூம் வீடு, 2 மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். 2 அட்டாச்சு பாத்ரூம், ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே வரும் வீடு. ரொம்ப தூரம்லாம் இல்லை, மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள்.